அடா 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 அடா, ஏய், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அடடா, ரைட்லா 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 தம்பி, வெரி குட். பாப்பா எடுத்து வா. பாப்பா.
அப்படி இல்ல.
அத்தியூரு அசராத அத்தியூர் அசராத அமரனப்பா. தம்பி ஓரம் கட்டுறா தம்பி, ஓரம் விடு தம்பி, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு. அத்தியூர் அமர தம்பி, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு. டேய் பேரிகார்டு பொறுமை பொறுமை பொறுமை. டேய் டேய் பொறுமை. கலப்பரசா வம்சமா, கலப்பரசா வம்சமா, செல்வமா, சரவணா உர்ரா, பால்கார் கலப்பரசா செல்வத்தை உர்ரா. ஏய் யாராவா அப்படியே உள்ள துடுறா. அப்படியே சூப்பரா சூப்பரா. பர பர தூடா தூடா தூடா. சூப்பரா
பாப்பா அடுத்த மாதிரி கொடுங்க தம்பி.
தம்பி விடு. டேய் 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 டேய்
விடு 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 விடு.
முரளி அப்படியே நிக்கிறா. டேய் டேய் தம்பி, அப்படி இல்ல இப்படி இல்ல, அடிக்கிறோம். புறா போட்டா, சூடா போட்டா, அட்ரா போட்டா, தட்டா போட்டா. சூப்பரா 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 சூப்பரா.
சொன்னாரு.
Left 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 left. Super.
Erikarai Lingesan Sellur
Sellur Erikarai Lingesan அவர்களின் காலை பிளாக்கி உடுப்பா பின்னாடி காலத்தை விட்டுருப்பா தம்பி. ஒத்துக்கிறா கொடூரமா பாரு. Left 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 right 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 right. அதுதான் சொல்றது கௌரவ தம்பி. சூப்பரா சூப்பரா. விடு விடு விட்டு. சூப்பரா சூப்பரா.
பாப்பா முன்னாடி கூட்டாப்பா.
தம்பி மாட்டு பேர்றா. Left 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 right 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 right. மாடு விடாத, பின்னாடி மாடு விடாத. டேய் டேய் டேய், ஆள் ஆள், left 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 left. அடடடடடடடடா, right.
ஏய் விடாத விடாத.
ஏய் சுந்தரேசனை விடாத. ஐயாசாமி சுந்தரேசனை விட்றா, விசிற மாட்டான்.
மச்சான் ஐயாசாமி சுந்தரேசன்
ஐயாசாமி சுந்தரேசன் அவர்களை.
ஒண்ணுதானே கிளாரிட்டி. 06ல இல்லைண்ணா, 06 வந்து ஒயிட் ஆங்கிள்.
டேய் ஐயப்ப மூஞ்சல்பட்டு ரெட் ரோஸ். டேய் ரெட் ரோஸ் மூஞ்சல்பட்டு டேய் ரெட் ரோஸ். உரா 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 உரா. பாப்பா தம்பி வா. தம்பி பேர் என்னடா? பேர் இல்ல, ஊர் இல்ல, பின்னாடி கவுரு விட்டுணும். பேர் இல்ல, ஊர் இல்ல, பின்னாடி கவுரு விட்றா.
ரைஸ் போறா, ரைஸ் ரைஸ் ரைஸ். அடுத்த மாடு கொண்டு வா. கீரைக்கார குடிசை மூஞ்சிப்பட்டு கப்பல் சேஸ்பரோ சேஸ்பரோ உருகலவா. அடடடடா, வேலூர் மாவட்டம் அடுக்கமரத்து அப்பா கப்பல் சேஸ்பரோ. சரி சரி, ரைஸ் ரைஸ் கொல்லாவா நல்ல நல்லவா. அதான் லெஃப்ட் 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 ஆயிரம் கொல்லாவா. லெஃப்ட் வரா, left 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 sir. ஆயிரம் கொல்லாவா காலை. அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாட்டு முன்னாடி கொண்டு வா தலைவரா. Left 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 sir, left left. அது வீர தமிழ்ச்சி. அடுத்த மாடு கொண்டு வா. சொல்ற சொல்ற left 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 left. Arur Mudikeri Ravanan. அப்பா அரூர் காளை முடிக்கேரி ராவணா ராவண ராவண ராவணா. அரூர் காளை அழகான காளை சிறப்பாக பாயக்கூடிய காளை அரூர். சொல்ற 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 லெப்ட் லெப்ட் லெப்ட். அரூர் முடிக்கேரி ராவணா ராவணா சென்று போறா. வேற மாதிரி. நான் மாடு விடாத தலைவா. சொல்றேன் சொல்றேன், சின்ன வயசுல அப்படியே விட்டுனா.
அது ஒண்ணு போட்டு கொடுங்க.
சரியா ஒரு மாதிரி இது கிரிக்கெட் கிரவுண்ட் இல்ல, வாலிபால் கிரவுண்ட் இல்ல, கபடி கிரவுண்ட் இல்ல, இது பாய்ச்சல் காலம். உன்னோட சேஃப்டிக்கு நீதான் பொறுப்பு, உன்னோட சேஃப்டிக்கு நீதான் பொறுப்பு.
சொல்ற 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 மூஞ்சில் பட்டு பவர் பாய்ஸ் சொல்ற நேரம் சொல்ற சொல்ற அவன் ரைஸ் ரைஸ் மூஞ்சில் பட்டு பவர் பாய்ஸ். அடுத்த நேரம் ராஜா யமதர்மராஜா சத்யா ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷ் ஐயா வேலூர் மாவட்டத்தில் நம்புறேன் பாய்ச்சலுக்கு புள்ளி பட்டா சோழவரா ஜபியா யமதர்மராஜா ரைஸ் வந்துடுறா லெஃப்ட் சரி சரி சொல்றியா சரி சரி சொல்றியா சோழவரா ஜபியா யமதர்மராஜா ஜெயபிரகாஷ் ஐயாவோட வேற ரைஸ் வந்துடுறா.
ஏய், ஏய், ஏய்.
அடடா திருவண்ணாமலை.